Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி கொஞ்சம் அளவில் சின்ன வெங்காயம் எடுத்து வெங்காய vadagam எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த வெங்காய vadagam நம்ம சமையல் செய்யும்போது தாளிக்கும் போது போட்டோம்னா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ஸ்மெல்லும் நல்லாயிருக்கும். அதுக்காக நான் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். உங்களுக்கு சின்ன வெங்காயம் இல்லை அப்படின்னா நீங்கள் பெரிய வெங்காயத்தில் கூட செய்யலாம். சின்ன வெங்காயத்தை முதலையே முந்தின நாள் நைட்டே ஊற வச்சுட்டு காலையில் நம்ம எடுத்தோம்னா உரிக்கிறதுக்கு ஈஸியாக வரும். அதனால் முதல் நைட்டே நீங்கள் ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறம் தண்ணி இருத்துட்டு ஈஸியாக வந்து இந்த சின்ன வெங்காயத்தை உரிச்சிடலாம். நான் வந்து கொஞ்சம் அளவில் தான் செய்ய போகிறேன். அதனால் இந்த சின்ன வெங்காயத்தை தோலை உரிச்சிட்டு நல்லா கழுவிட்டு அது மாதிரி சாப்பர் இருக்குது பாருங்கள், வெஜிடபிள் சாப்பர், அதில் போட்டு கொஞ்சம் நைஸாக அரைக்கக்கூடாது, ஓரளவு வெங்காயமெல்லாம் நல்லா உடையிற அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா நான் ஒரு பவுலில் போட்டிருக்கேன். பவுலில் போட்டுட்டு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சு எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா இதை வந்து காய வைக்கணும். அதனால் ஒரு பெரிய தட்டு எடுத்து இதை நல்லா பரவலாக போட்டு இதை நல்லா காய வைக்கணும். வெயிலில் காய வச்சு எடுக்கணும். ஒரு 4-5 நாள் நல்லா வெயிலில் காயணும். அதனால் நான் அந்த பவுலில் போட்டு மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போ ஒரு தட்டு எடுத்திருக்கேன். நமக்கு எந்த அளவில் நல்லா பரப்பி காய வைக்க முடியுமோ அந்த அளவு நல்லா தட்டில் நல்லா பரப்பி காய வச்சிடணும். காலையில் வச்சிங்கன்னா நைட்டு எடுத்துருங்க. இல்லை நல்லா காயலை அப்படின்னா அடுத்த நாள் கூட நீங்கள் ஒரு நாள் கூட வச்சு எடுக்கலாம். நான் இப்போ ஒரு நாள் தான் வச்சேன். வெயில் நல்லா அடிச்சது, நல்லா காஞ்சிருச்சு. ஆனால் நம்ம வெங்காயம் எடுத்துருக்கிற அளவுக்கு தகுந்த மாதிரி உளுந்து, அதுக்கப்புறமா கடுகு ஒரு ஸ்பூன், நான் ஒரு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா சீரகம் ஒரு ஸ்பூன், அதுக்கப்புறமா சோம்பு ஒரு ஸ்பூன், பெருங்காயத்தூள் போடணும். பெருங்காயத்தூள் போட நான் மறந்துட்டேன், நீங்கள் பெருங்காயத்தூள் போட்டுக்குங்க. அதுக்கப்புறமா 1/2 ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்குங்க. அதுக்கப்புறமா கருவேப்பிலை இலைகள், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற கருவேப்பிலைகள் நல்லா தண்ணியில் கழுவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு ஒன்றா ரெண்டாக இதை வந்து பிச்சு இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா கேஸ்டர் ஆயில், விளக்கெண்ணெய் இருக்குது பாருங்கள், விளக்கெண்ணெய் ஊற்றி இதையை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா கையிலேயே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நம்ம கஷ்டம் பார்க்காம வீட்லேயே நமக்கு ஃப்ரீ டைம் கிடைக்கும்போது செய்யலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா கையில் கொஞ்சமாக விளக்கெண்ணெய் தடவிட்டு நமக்கு எந்த அளவில் உருண்டைகள் வேணுமோ அந்த அளவில் நல்லா நம்ம செஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி இதை ஒரு பாத்திரத்தில் போட்டு நைட்டு ஃபுல்லாக வந்து இதை ஊற வைக்கணும். நைட்டு ஃபுல்லாக ஊறினதுக்கப்புறமா நாம் எடுத்து நமக்கு எந்த அளவில் உருண்டைகள் வேணுமோ அந்த அளவில் நம்ம உருண்டைகளாக பிடிச்சு 4-5 நாள் வெயிலில் நல்லா காய வைக்கணும். இப்போ ஒரு நாள் கழித்து நான் எடுத்துட்டேன், நல்லா ஊறிடுச்சு. கையில் கொஞ்சமாக விளக்கெண்ணெய் தடவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்குறோம் இல்லைங்களா சின்ன வெங்காயம் வடகத்துக்கு எடுத்து கையில் நல்லா இது மாதிரி உருண்டைகளாக பிடிச்சி ரெடி பண்ணிடுங்க. நான் வந்து சின்ன சின்ன உருண்டைகளாக தான் போட்டேன். போட்டு நல்லா வெயிலில் காய வைக்கிறதுக்காக நான் காய வச்சுருக்கேன் பாருங்கள். நல்லா வெயில் அடிக்கணும், அந்த இடத்துல கொண்டு போய் வச்சு காய வச்சுருங்க. 4-5 நாள் நல்லா காயணும்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சின்ன வெங்காயம் வடகம் செஞ்சாச்சு பாருங்கள். சின்ன வெங்காயம் போட்டு செய்கிறதுனால ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. சின்ன வெங்காயம் கிடைக்காத சமயத்தில் இது மாதிரி நம்ம சின்ன வெங்காயத்தில் வடகம் செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம என்ன சமையல் செஞ்சாலும் இது கொஞ்சம் போட்டு வெங்காயம் போட்டு தாளிக்கும் போது இதுவும் போட்டு கொஞ்சம் தாளிச்சிங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வெங்காய வடகம் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோடு ஷேர் பண்ணுங்கள். இது வந்து நம்ம வெளியில் கடையில் நம்ம வெளியே காசு கொடுத்து வாங்காமல் இது மாதிரி கடையில் அதிக விலை கொடுத்து காசு போட்டு நம்ம வெளியில் நம்ம கடையில் வாங்காமல் இது மாதிரி நம்ம வீட்லேயே ஹைஜீனிக்காக நம்ம ப்ரிப்பேர் பண்ணலாம். நான் கொஞ்சம் அளவில் நான் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு நிறைய அளவில் வேணும்னா அந்த குவான்டிட்டி வந்து நீங்கள் டபுள் மடங்காவோ ட்ரிபிள் மடங்காவோ நீங்கள் இதை வந்து நீங்கள் போட்டு இந்த வெங்காயம் வடகம் சூப்பராக நீங்கள் ரெடி பண்ணலாம். வெயில் அடிக்கிற சமயத்தில் தான் இது மாதிரி நம்ம செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்க முடியும். பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. பாருங்கள், சூப்பராக இருக்குது. நீங்களும் இது மாதிரி வீட்டில் செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம செய்கிற சமையல் வந்து இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்போர்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறு ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதிகமாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு நீங்கள் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இம்மட்டும் நீங்கள் வந்து நிறைய சப்போர்ட் எனக்கு கொடுத்தீங்க, இனிமேலே நீங்கள் சப்போர்ட் கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க, அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.